இந்த நியூ இயர் ஆரம்பிச்ச உடனே நான் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணது என்ன அப்படின்னா வந்து டயட்டு ஃபாலோ பண்ணணும், வெயிட்டு குறைக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட பிளானிங் அதாக தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி ஒரு டயட் பிளான் போட்டுட்டு நான் ஒரு நாலஞ்சு நாள் வந்து டயட்டு ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே போயிட்டு இருந்தேன். ஒரு ரெண்டு வாரம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்ச நாள் டயட் ஃபாலோ பண்ணி அப்படியே போயிட்டு இருந்தேன். போயிட்டு இருந்தப்போ பார்த்தீங்கன்னா என்னோட வெயிட் வந்து ஒரு ஒரு கிலோ குறைச்சிருப்பேன். ஒரு கிலோ குறைக்கிறப்போ என்னாச்சுன்னா, இப்போ இந்த கிளைமேட் சேஞ்ச் இருக்கு இல்லையா, இதில் எனக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, வீசிங், காய்ச்சல், அது இதுன்னு எல்லாம் வந்துருச்சு. ஸோ அதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் ஒரு மூணு நாலு நாள் ஆயிடுச்சு. மூணு நாலு நாளாக வந்து டயட்டு ஃபாலோ பண்ண முடியல, எக்ஸசைஸ் பண்ண முடியல, மூச்சு விடவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். எங்கே இருந்து டயட் எக்ஸசைஸ் பண்ணுறது அப்படின்ட்டு அதை நிறுத்தி வச்சிருந்தேன். அடுத்தது கொஞ்சம் சரியான உடனே வெயிட் பார்த்தா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நான் குறைச்சது ஒரு கிலோ வெயிட்டு தான். என்னோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கிலோ வெயிட் அதிகமாக இருக்கு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இதே எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் என்னோட எனக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் அதெல்லாம் வச்சுக்கோங்க, அவங்க எல்லாருக்கும் வந்து காய்ச்சல் வந்துச்சுன்னா இந்த மாதிரி நார்மலாக நம்ம சாப்பிட்ற மாதிரி தான் அவங்களும் சாப்பிட்ருப்பாங்க. ஸோ அது சாப்பிட்ற அவங்களுக்கு காய்ச்சலோட வீரியத்தினால அவங்களுக்கு என்ன ஆகும்னா வெயிட் நல்லா குறைஞ்சு ஒரு வாரம் காய்ச்சல்ல படுத்து எழும்புற ஆள் வந்து என்னமோ ஒரு அஞ்சாறு மாசம் உடம்பு சரியில்லாம படுத்தா மாதிரி அவ்வளோ மெலிஞ்சு வந்திருப்பாங்க. நம்ம மெலிய கூட வேண்டாம், அந்த வெயிட் அதிகமாகாமலே இருக்கலாம் இல்லையா, அது கூட ஆகாது. நமக்கு என்ன ஆகும்னா ஒரு நாலு நாளுக்கே வந்து மூணு கிலோ வெயிட் அதிகமா இருக்கு. இத்தனைக்கு காய்ச்சல். எனக்கு சுத்தமா புரியல இது எதனால அப்படிங்கறது எனக்கு புரியல. இல்லை எனக்கு மட்டும்தான் இப்படியா, என்ன மாதிரி சிலர் இருப்பாங்க, என்ன மாதிரி சிலர் இருப்பாங்க, சிலர் எனக்கு தெரியல இது இது எதனால இப்படி ஆகுது அப்படின்னு எனக்கு சுத்தமா தெரியல. இந்த வீடியோ பார்க்க.